ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு fertilizer ரெடி பண்ணலாம். ஈஸியாக வந்து இதை நம்ம ரெடி பண்ணலாம். இதுக்காக எந்த காசும் செலவு பண்ண தேவையில்ல. வீட்டில் புளிச்சு போன இட்லி மாவு இருந்தால் அதை வந்து நம்ம செடிக்கு கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், எனக்கு ஒரு கரண்டி அளவுக்கு தான் கொஞ்சம் மீந்துடுச்சு. அதை வந்து இப்போ அரை பக்கெட் தண்ணியில் நல்லா கலந்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது கூட கொஞ்சம் பருப்பு வேக வச்ச தண்ணி வந்து மீந்துடுது, அதையும் நான் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சேர்த்து ரெண்டையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா புளிப்பு சுவை புளிப்பு சுவையாக இருக்கிறதுனால மண்புழு வந்து இதை விரும்பி சாப்பிடும். அப்போ மண்புழு வந்து அதிகரிக்கும். நம்ம மண்ணில் மண்புழு அதிகரிச்சுன்னா மண் வளமும் அதிகரிக்கும். இப்போ பிளான்ட்டும் வந்து நல்லா வந்து க்ரோத் ஆகும், பூவும் நல்லா பூக்க ஆரம்பிக்கும். இது சம்மர் சீசன்றதுனால நம்ம வந்து லிக்யூடாக தான் வந்து fertilizer வந்து பிளான்ட்டுக்கெலாம் கொடுக்கணும். பாருங்கள், இது எங்கள் வீட்டில் இருக்கிற குண்டுமல்லி செடி, ரெண்டு வருஷம் ஆகுது இந்த செடி வச்சு. மொக்கு விட ஆரம்பிச்சிடுது, சீசன் வந்தாச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து இந்த fertilizer வந்து இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஒரு மக்க அளவுக்கு எடுத்து இந்த செடிக்கு நான் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் செவன் டேஸ் Rose பிளான்ட் ஒன்று இருக்குது, அதுக்கும் வந்து கொடுக்கலாம். நல்லா க்ரோத் வளர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். மொக்கு அங்கங்கே வச்சுருக்கு எல்லா இடத்துலையும். இது வந்து நான் சாடியில் தான் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு மக்க அளவு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமந்தி பூச்செடி, கலர் சாமந்தி, ஒரு ப்ரௌன் கலரு. இது வந்து நான் தரையில் வந்து கட் பண்ணி தான் வச்சேன். நல்லா அழகாக வளர ஆரம்பிச்சிட்டுது. பூவும் பூத்து வந்துடுச்சு பாருங்கள். கலர் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தது ஒரு கோழி கொண்டை பூ இருக்குது, செடி இருக்குது, அதுக்கும் நம்ம கொஞ்சம் விட்டுக்கலாம். இது கார்டன் அழகாக இருக்குது இந்த கலரு பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.